வாழ்க விழிப்புடன், வாழ்க நிறைவுடன். இந்த அமர்வில் நாம் ஆன்மீக விழிப்புணர்வை பற்றிய சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக ஆன்மீகத்தில் தெளிவடையணும் அப்படின்னா ஐந்து கேள்விகளை கேட்கணும். ஏன், எப்படி, எதுக்கு, எப்போது, என்ன? இந்த ஐந்து கேள்விகளுக்கு தான் பதில் தேட இருக்கிறோம் இந்த தலைப்பில். முதல்ல ஆன்மீகம் விழிப்புணர்வுனா என்ன, இதை பற்றிய சிந்திக்க இருக்கிறோம். ஆன்மீக விழிப்புணர்வுனா வெறும் அறிவு இல்லை, அது அனுபவத்தோடு இருக்கணும். உணர்வுகளை குறித்த விழிப்போடு இருந்தால் அதை விழிப்புணர்வுன்னு சொல்லலாம். உயிரில் ஏற்படக்கூடிய உணர்வு நிலை மாற்றம்தான் ஆன்மீக விழிப்புணர்வுன்னு சொன்னால் சரியாக இருக்குமான்னு பாருங்கள். நான் உடம்பு மனசுன்றதை தாண்டின ஒன்று தான்னு அனுபவத்தில் உணரணும். மாயையில் சிக்காமல் நுட்பமான அறிவோடு யதார்த்தத்தோடு வாழ்வது தான் ஆன்மீக விழிப்புணர்வு வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் சரியான பாருங்கள். உடம்பு, மனசு, உயிர் இந்த மூணும் ஒரே இணைப்பில் இருப்பது தான் ஆன்மீக விழிப்புணர்வு அப்படின்னு சொல்கிறோம். நான்ற ஈகோ இல்லாமல் எப்போதும் பிரபஞ்ச இணைப்பில் அந்த இருப்போடு இருக்க முடிஞ்சால் இதை ஆன்மீக விழிப்புணர்வுன்னு சொல்கிறோம். ஏன் விழிப்புணர்வு தேவை? வாழ்வின் நோக்கம் புரியணும்னா ஆன்மீக விழிப்புணர்வு தேவைப்படுது. உலகில் ஆசைகளில் கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னா ஆன்மீக விழிப்புணர்வு தேவை. உடலில், உணர்ச்சியில், மனசில் மாற்றம் வரணும்னா, சூழ்நிலைகளை கையாளணும்னா, கண்ணுக்கு தெரியாத சூட்சுமத்தை உணரணும்னா, முடிவெடுக்கும் திறமையை வளர்த்துக்கணும்னா, ஏன் தன்னை அறியணும்னா, பிரபஞ்சத்தோடு இயற்கையோடு இணையணும்னா ஞானம், முக்தி, விடுதலை, நிர்வாணம் இதெல்லாம் அடையணும்னா ஆன்மீக விழிப்புணர்வு பெற்றால்தான் சாத்தியமாகும். விழிப்புணர்வு எப்படி பெறுவது அப்படின்னா, நம்முடைய செயல்களில் மாற்றத்தை ஏற்படுத்தணும். முதல்ல இயற்கை சூழலில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம மீது நமக்கு இரக்கம் இருக்கணும். நேரத்தை நிர்வாகம் செய்ய கற்றுக்கணும். நல்ல ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். பணம், பொருள், புகழ், அதிகாரம் இதில் பற்றில்லாமல் வாழ பழகணும். தன்னலமற்ற சேவை மனப்பான்மை வளர்த்துக்கணும். இதெல்லாம் தாண்டி பயிற்சிகள் மூலமாக ஆன்மீக விழிப்புணர்வு பெறலாம். தியானம், சுயமான விசாரணை, நினைவாற்றல் பயிற்சி, நிகழ்காலத்தில் வாழ்கிறது, ஒரு குருவுடைய வழிகாட்டுதல் மூலமாக சக பயிற்சியாளர்களோடு ஆன்மீகத்தை பற்றிய கலந்துரையாடல் செய்கிறது, ஆன்மீக தத்துவங்களை படிக்கிறது, கேட்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஆன்மீக விழிப்புணர்வு பெறுவதற்கான வழிமுறையாக இருக்குது. ஆன்மீக விழிப்புணர்வு எப்போ வரும்? முதல்ல ஆன்மீக பாதைக்கு நாம் வருவதுக்கு முன்னாடி நாம் விழிப்புணர்வோடு இருக்கணுன்ற நினப்பு இருந்துச்சா? பெரும்பாலான நபர்களுக்கு இந்த நினைப்பே இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு சில சம்பவங்களால் தான் நம்ம ஆன்மீகத்துக்கே வந்திருப்போம். சிலரோட வாழ்க்கையை ஒரு சில சம்பவங்கள் புரட்டி போட்டிருக்கும். உதாரணமாக, நம்ம ரொம்ப அன்போட நெருக்கத்தோடு இருந்தவங்களுடைய மரணம், திடீர்னு ஒரு தீராத நோய், விரக்தி, துரோகம், டைவர்ஸ், விவாகரத்து, வாழ்க்கையை வாழ முடியாத அளவுக்கு பணத்தில் கஷ்டம், கோடீஸ்வரன் இருந்தவங்க பிச்சைக்காரனாக மாறக்கூடிய நிலையில், பெரும்பாலான நபர்களுக்கு இதுதான் முக்கிய காரணமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், கோபம், பயம் இது மாதிரிலாம் இருக்கலாம். ஒரு சிலருக்கு பொழுதுபோக்குக்காக, பெரும்பாலான வயதான நபர்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு போர் அடிக்குது, யோகா செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்திருப்பாங்க. இப்படி என்ன வேணாலும் காரணம் இருக்கலாம். என்ன காரணமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துக்குள்ளே இந்த பயிற்சி முயற்சிகளுக்குள்ளே நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வந்திருக்கோம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஆன்மீக விழிப்புணர்வு திடீர்னு வரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா படிப்படியாக தான் வரும். யாருக்கு எப்போ விழிப்புணர்வு வரும்னு சொல்லவே முடியாது. இது அவங்கவுங்க செய்த முயற்சி. அவங்க ஈகோவை எந்த அளவுக்கு கை விடுறாங்க அப்படின்றதுனால தான் இது நடக்குது. அகங்காரம், ஆணவம் இதெல்லாம் எந்த அளவுக்கு கை விடுறோமோ அந்த அளவுக்கு தான் இந்த நிகழ்வு நடக்கும். ஒரு சிலருக்கு சில அனுபவம் உடனடியாக கிடச்சிரும். அதுவும் ஒரு அனுபவம்னு புரியாமல் அது மேலே பற்று வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனாலேயே அது நிலைக்காமல் போயிடுது. ஆன்மீக பாதையில் இதெல்லாம் சகஜமான ஒன்று தான். தொடர்ச்சியாக முயற்சி செய்தால் நிச்சயம் விழிப்புணர்வு வரும். எதுக்குங்க விழிப்புணர்வு அவசியம் அப்படின்னு கேட்டோம்னா, உடல் நலத்தோடு இருக்கிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக்கிறதுக்கு, மனநலத்தோடு இருக்கிறதுக்கு, பாசிட்டிவ் திங்கிங் வளரணும், மனோபலம் பெறணும், உறவுகளில் இணக்கமாக இருக்கிறதுக்கு, சமூக பொறுப்பை உணர்ந்து செயல்படுறதுக்கு.
மதமெல்லாம் ஆன்மீக விழிப்புணர்வு பற்றி என்ன சொல்லி வச்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்து மதம் என்ன சொல்லி வச்சிருக்கு அப்படின்னா, சிம்பிளாக ரெண்டு வரியில தான் சொல்ல போகிறோம். கர்மத்தை எல்லாத்தையும் முடிக்கணும். நாம் இது வரைக்கும் என்னெல்லாம் கர்மத்தை செஞ்சு வச்சுருக்கிறோமோ அது எல்லாத்தையும் முற்றிலுமாக முடிக்கணுமா. தர்மம்னு எதை சொல்லி வச்சுருக்காங்களோ அதுபடி வாழணும், அறத்தின்படி வாழணும். அப்படி வாழ்ந்தால் இறைவனை உணரலாம், மறுபிறப்பே இல்லாமல் விடுதலை முக்தி கிடச்சிரும் அப்படின்னு சொல்லுது இந்து மதம். கிறிஸ்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளால் எதுவும் முடியாதுங்க, பரிசுத்த ஆவி அதுதான் ஆவியே புதுப்பிக்குது, இது நடந்தால் மறுபிறப்பு எடுக்கிற மாதிரி, அதாவது ஞானஸ்தானம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது இப்படி யாருக்கு நடக்குதோ அவங்க ஞானம் விழிப்புணர்வு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிறிஸ்துவத்தில். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இறைவனுடைய புகழை பாடுறது, அடிபணிவது, தொழுகை செய்வது, தியானம், ஒரு சில பயிற்சிகள், இதெல்லாம் தான் இந்த விழிப்புணர்வை, ஆன்மீக விழிப்புணர்வு என்று சொல்லக்கூடிய இறை உணர்வை பெறுவதற்கான வழின்னு சொல்லுது. சமணம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஐந்து கோட்பாடுகள் இருக்குது. அதில் மிக முக்கியமான மூன்று கோட்பாடுகள் என்னென்னா, அகிம்சை, உண்மை, பணிவு. இதுதான் மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது. இதை கடைபிடிச்சிக்கிட்டு ஒருத்தர் தியானம் செய்தாங்கன்னா ஆன்மீக விழிப்புணர்வு பெற முடியும் அப்படின்னு சமணம் சொல்லுது. புத்த மதம் என்ன சொல்லுது? சிம்பிள், எல்லா துன்பத்திலிருந்தும் விடுதலை பெறுவது தான் முக்தி, நிர்வாணம் அப்படின்னு சொல்லுது. இதை தான் ஆன்மீக விழிப்புணர்வுன்னு சொல்லுது. இதில் பௌத்தமும் சமணமும் நாத்திக தர்மம்னு சொல்கிறாங்க. மற்ற மூணு மதமும் இறைவனை சார்ந்து ஆன்மீக விழிப்புணர்வு தான் பெற முடியும் அப்படின்னு சொல்லுது. இந்த ரெண்டு மதம் இது ஞானம் விடுதலை பெறுவதற்கும் கடவுளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லுது. ஆசையில் இருக்கிற பற்றை விடுவது தான் முக்திக்கு வழி. இது ரொம்ப ஆணித்தரமாக சொல்லுது. நமக்குள்ளே இருக்கிற உண்மையை உணரும்போது நாமும் கடவுளும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுது. இதுதான் அத்வைதம் அப்படின்றாங்க. ஆன்மீகத்தினை ப ஆன்மீகத்தை பற்றின ரெண்டு கருத்து இருக்குது. முதல் வகை கருத்து சொல்கிறவங்க ஒரு பக்கம், ரெண்டாவது வகை கருத்து சொல்கிறவங்க ஒரு பக்கம். இது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த முதல் வகை கருத்து உள்ளவங்க சொல்கிறது என்னென்னா, எல்லா துன்பமும் முடிவுக்கு வந்துடும் ஆன்மீக விழிப்புணர்வு பெற்றால் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வகை கருத்து உள்ளவங்க சொல்லுவாங்க, எந்த துன்பமும் முடிவுக்கு வராது, இருக்கிற எந்த துன்பமும் உங்களை பாதிக்காது, எவ்வளோதான் வாழ்க்கை அப்படின்னுவாங்க. இதுதாங்க உச்சகட்ட அனுபவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வகை விழிப்புணர்வில் இருக்கிறவங்க நம்முடைய பார்வையும் அணுகுமுறையும் முன்ன இருந்த மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீக விழிப்புணர்வு வந்துட்டால் ஈகோ சுத்தமாக இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பக்கத்தில் உள்ளவங்க ஈகோ வரும், ஆனால் அதில் உண்மை இருக்காது, அது நிழலாக தான் இருக்கும், நிஜமாக இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலையை அடைஞ்சிட்டா நீங்கள் முழுமை பெற்றுடுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சைடில் இருக்கிறவங்க நம்ம முழுமையாக இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் குறைகளை முழுசாக ஏற்றுக்கிட்டு வாழுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது லட்சத்தில் கோடியில் ஒருத்தருக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த நிலை எல்லோருக்கும் சாத்தியம்தான், ஆனால் உண்மையை உணர்ந்துட்டோம், இந்த நிலை தான் உயர்ந்த நிலை அப்படின்னு பெரும்பாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. உங்களுக்கு அந்த அனுபவம் வந்துட்டால் சாதாரண வாழ்க்கை வாழ முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க சாதாரணமான வாழ்க்கையை வாழ முடியும், ஆனால் அந்த வாழ்க்கையை கொஞ்சம் வித்தியாசமாக நமக்கேற்ற மாதிரி வாழுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த விழிப்புணர்வு நிலையை அடைஞ்சிட்டா இஎஸ்பி, ஹெச்எஸ்பி அப்படின்னு சொல்லக்கூடிய சித்துக்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சித்துக்கள் இல்லைன்னா நீங்கள் இந்த நிலையை அடைஞ்சதாக ஒத்துக்க கூட மாட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லா உணர்வுகளும் சக்திகளும் இதை பற்றிய உண்மையை தெளிவாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, புரிஞ்சு வச்சுருப்பாங்க. எதை எப்போ பயன்படுத்தணும், இதெல்லாம் இருக்கணுமா வேண்டாமான்றது தெளிவு இருக்கும். வாழ்க்கையை பிடிக்காமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க விழிப்புணர்வு அடைஞ்சிட்டா அப்படின்னு முதல் தர நபர்கள். இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லோரையும் அன்போடு நேசிக்க தொடங்குவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதில் எது சரி எது தவறுன்னு நீங்கள் சிந்திச்சுக்கிங்க. உங்களுக்கு எது பொருத்தமாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஆன்மீக விழிப்புணர்வுக்காக பயிற்சி செய்கிறவங்களுக்கு ஒரு சில சவால்கள் இருக்கும். இது பயிற்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வில் நமக்கு எல்லாருக்கும் இது இதில் ஏதாவது ஒரு சிக்கலில் சிக்குவோம். அது என்னன்னு பார்ப்போம். உடல் அளவில் சோர்வு, சோம்பல், அசதி அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். தலைவலி, உடம்பு வலி இதெல்லாம் வரும். தூக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். இது ஒரு சிலருக்கு ஒரு ப்ராப்ளம் மாதிரி தெரியும். ஏங்க சரியாக தூங்கவே முடியலங்க அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. இந்த ஐந்து புலனும் சென்சஸ்ன்னு சொல்லக்கூடிய ஐந்து உணர்வுகளும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். உறவில் மாற்றம் வரும். நீங்கள் முன்னாடி இருந்த மாதிரி உறவுகளோட இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த நட்பு வட்டாரம் இருக்குது பாருங்கள், இதை நீங்கள் இழக்க நேரிடலாம். எப்படி அதை நப் நட்பு வட்டாரத்தை குறையும்னு கேட்டிங்கன்னா, கெட்ட நண்பர்களுடைய சகவாசம் தானாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களிருந்து வெளியே வந்துக்கிட்டே இருப்பீங்க. அவங்களும் உங்களை விட்டு வெளியே போயிட்டே இருப்பாங்க. அப்போது நட்பு வட்டாரம் சுருங்கிட்டு வரும். யார் உங்கள் மீது அக்கறையோடு அன்போடு இருக்கிறாங்களோ அவங்க தான் இருப்பாங்க. சமூக தொடர்பு குறையும். தேவையில்லாதவங்கெல்லாம் தானாக கட்டாயிடுவாங்க. நம்மளை விட்டு தானாக போகிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் உருவாகிட்டே இருக்கும். நம்ம அதிகமாக பேசுகிறது.